அடுத்த செய்தியாக பக்ரீத் இந்தியா முழுவதும் தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டிருக்கிறது. அதில் நம்ம பார்க்குறோம், ராமேஸ்வரம் பகுதிகளில் கடற்கரையோரம் எல்லாம் பக்ரீத் கொண்டாடப்பட்ட காட்சி, ட்ரோன் காட்சிகளெல்லாம் செய்தியில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அப்புறம் ஏற்கனவே தெரியும், சேலம் காடையம்பட்டியில் ஒரு சர்ச்சைக்குரிய இடம், அந்த இடத்துல எல்லாமே தடை செய்யப்பட்டிருக்கிறது. இப்போது ஏற்கனவே பஞ்சாயத்தில் இருக்குது அந்த இடம், அந்த இடத்துலையுமே சிறப்பு தொழுகைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ பார்க்குறோம், இன்னும் ஜூன் 22 இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதில் அந்த ரெப்ளிகா 6 படை வீடுகளுக்கு அதற்கெல்லாம் அனுமதி மறுக்கப்படுகிறது. இப்போது இது போன்ற கம்பேரிட்டிவாக பார்க்கும்போது ஏற்கனவே அது தடை செய்யப்பட்ட பகுதி அந்த காடையம்பட்டி, அந்த இடத்துல சிறப்பு தொழுகை நடைபெற்றிருக்கிறது. இப்போ கடற்கரை ஓரங்களிலுமே தொழுகை நடைபெற்றிருக்கிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, திராவிட மாடல் வந்து மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டில் டு the core இறங்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். திண்டுக்கல்ல உங்களுக்கு சமீபத்தில் பார்க்குறோம், இந்த முதல்வரையே மிரட்டக்கூடிய அளவில் கிறிஸ்துவ மாநாடு நடந்தது. அதாவது வன்னியர், அதாவது கன்வெர்ட் ஆன வன்னியர்களுக்கு எம்பிசி அந்த இடஒதுக்கீடு எங்களுக்கும் வேணும், உங்கள்கிட்ட கெஞ்சக்கூடிய அவசியம் எங்களுக்கு இல்லை.
வன்னிய கிறிஸ்டின்
ஏன்னா கிறிஸ்துவன் என்று சொல்லக்கூடிய தன்னை பெருமையாக சொல்லக்கூடியவரே இப்போ கட்சி தொடங்கியிருக்கிறாரு, அவருக்கு வந்து பெரிய ஃபேன் ஃபாலோயர்ஸ் இருக்கிறாங்க, பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார், இந்த இதெல்லாம் இருக்குது, பார்த்து நடந்துக்கங்கிறது மாதிரி ஒரு மிரட்டல் சொன்ன அந்த விஷயத்தையும் பார்க்குறோம். அதை வந்து அவங்க பெரிய அளவு சீரியஸாக எடுத்துக்கிட்டல. ஏன்னா திமுக வந்து நாங்கள் போட்ட பிச்சையிலே வந்து ஆட்சி அப்படின்னு ஜார்ஜ் பொன்னையா சொன்னதையே அவங்க சீரியஸாக எடுத்துக்கலைங்கிறத பார்க்குறோம். அதற்கு சைமல்டேனியஸாக நடந்த பல கிறிஸ்தவ கூட்டத்திலேயே நான் வந்து இது உங்களுக்கான ஆட்சின்னு இந்த ஆட்சி சொன்னதும், போகிற இடத்துலலாம் அப்பாவு என்ன பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஸோ இது கிறிஸ்டின்ஸ் அப்படிங்கிற ஒரு இதில் இஸ்லாமியர்கள் அவங்க கேட்காததையும் செய்யக்கூடிய அளவுக்கு தான் இந்த ஆட்சி இருக்கிறது. ஏற்கனவே ஹஜ்ஜு கமிட்டி அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு கட்டடம் இருந்தால் கூட நாங்களும் ஒரு பக்கத்தில் நாங்கள் ஒரு 60 கோடி ரூபாய் செலவில் உங்களுக்காக கட்டடம் கட்டி தரோம் அப்படிங்கிறது. பயங்கரவாதி பாட்ஷா ஊர்வலம், மரண ஊர்வலம், அந்த இறுதி யாத்திரை, அதுக்கு 5000க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டாங்க. அவங்க ஊர்வலமாக போகிறதுக்கு எந்த ஒரு சிக்கலும் ஏற்படுத்தாத அளவுக்கு அதை தடை பண்ணியிருந்தால் அவங்க எப்படி செயல்பட்டிருப்பாங்கங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு அனுமதி கொடுத்தாங்களா, அதை நம்மளால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த அரசுக்கு இல்லை அப்படிங்கிறதுனால கொடுத்தாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க அந்த முருக பக்தர்கள் மாநாடுக்கு இல்லாத இடைஞ்செல்லாம் கொடுக்குறாங்க, அதனால தான் கோர்ட்டே கிட்டது ஒரு பக்கம் அனுமதின்னு சொல்லிட்டு அந்த அறுபடையுடைய ரெப்ளிகா வைக்கக்கூடாதுன்னா இது எந்த வகையில் நியாயம், எங்களுக்கு வந்து விளக்கம் சொல்லுங்கன்னெலாம் கமிஷனரை கேட்டிருக்காங்க கோர்ட்டு.
இப்போ நீங்கள் சொன்ன குறிப்பிட்ட அந்த சேலம் காடையாம்பட்டி அந்த இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் பன்றியை பலியிடக்கூடிய இடம்லாம் இருக்குது. இப்போ இதை நான் சொல்லும் பொழுதே உங்களுக்கு வேலு குடியாத்தம் பக்கத்தில் நடந்த அந்த சம்பவங்களையும் பார்க்குறேன். அது அங்கே நடக்கக்கூடிய அந்த திருவிழாவில் கோழி, ஆடு, பன்றி பலியிடுவது, அங்கே இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தினர் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த பன்றியை தூக்கிட்டு போயிட்டாங்க போலீஸு. நீ வந்து இவ்வளவு வருஷம் வேணா நீ வந்து பண்ணியிருக்கலாம், பலியிடுதல் கொடுத்துருக்கலாம், உன்னுடைய வழிபாட்டு முறையை செஞ்சிருக்கலாம். ஆனால் அங்கே இப்போ ஒரு ஆள் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டான், அதுவும் சாதாரண ஆள் இல்லை, எஸ்டிபிஐலேருந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டான். அவங்களுடைய தாய் அமைப்பை நாங்கள் பேன் பண்ணியாச்சு, ஆனால் அதில் இருக்கிறவங்களாம் இன்னும் இதுலேயும் இருப்பாங்க, அதனால் அவங்கள எதிர்த்தெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்கு அந்த பன்றிக்கு பாதுகாப்பு இருந்தாங்க போலீஸ். காரணம் வந்து அந்த பலியிடுதல் நிகழ்ச்சி நடந்துடக்கூடாதுன்னு. இப்போ அப்படியே நீங்கள் அங்கே வரீங்க, சேலம் காடையாம்பட்டியில் கோர்ட்டு சொல்லுது கன்ஸ்ட்ரக்ஷன் இப்பொழுது பண்ணக்கூடாது, மாவட்ட நிர்வாகம் இதற்கு சரியான பதிலை சொல்லணும் அப்படின்னு சொல்லி இடைக்கால உத்தரவு பிறப்பிச்சப்பையும் கூட ஏற்கனவே ரம்ஜான் தொழுகை இங்கே நடந்தது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வீட்டிலேருந்தே வெளியில் வர முடியாத அளவுக்கு போலீஸ் பந்தோபஸ்து. அதாவது 150 பேர் அந்த பகுதியில் இஸ்லாமியர்கள் இல்லவே இல்லை, வெளிப்பகுதியிலேருந்து வந்து தான் அங்கே நமாஸ்க்கு வராங்க. அவங்களுக்கு 150 பேர் வந்தாங்கன்னா 200 போலீஸ் அவங்களுக்கு பாதுகாப்பு. எதுக்காகனா இருக்கக்கூடிய அந்த 30-40 ஃபேமிலி வீட்டை விட்டு வெளியில் வராமல் எந்த ஒரு எதிர்ப்பும் தெரியாம அவங்க வீடியோ ஷூட் எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணி நடத்துனாங்க. இப்பொழுது என்னன்னா ஏற்கனவே நமக்கு போலீஸ் பந்தோபஸ்தோடு நம்ம ரம்ஜான்லேயே பண்ணிட்டோம், பக்ரீத்தை நம்ம யார் தடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியூர்லேருந்து வந்து தான் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அங்கே லோக்கல்லாக அவ்வளோ முஸ்லீம் இல்லை அப்படிங்கிறது. ஸோ வெளியிலேருந்து வந்து இந்த தொழுகை பண்ணியிருக்காங்க. அதோடைய வீடியோ காட்சியெல்லாம் கூட வந்திருக்குது. இந்த அரசு இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவ மக்களுக்குமான அரசு தான். இந்துக்களுக்கு ஆதரவாக கூட இல்லை, அதாவது நியாயமாக கூட இந்துக்களின் நியாயமான கோரிக்கையை கூட செய்ய முடியாது. அதாவது இந்து முன்னணி நடத்தக்கூடிய மாநாட்டை சங்கிகள் மாநாடுன்னு அவரால் தைரியமாக சொல்ல முடியுது. ஆனால் முதல்வருக்கே சவால் விடக்கூடிய கிறிஸ்துவ மாநாட்டை அவரால் எதிர்த்து அவங்களால பேச முடியல. இதுல இருந்தே இவங்க யார்கிட்ட பயப்படுறாங்க, யார்கிட்ட பம்புறாங்க, யார்கிட்ட பதுங்குறாங்கங்கிறது தெரியும். இந்துக்கள் என்றால் அப்படியே பாயிறது அப்படிங்கிறது ஒரு இதாக வச்சுருக்காங்க. தேர்தலில் அவங்களுக்கு அதற்கான விலை கொடுக்கணும். இதை சாதாரண இந்துக்கள், அதாவது ஃபென்ஸ் சிட்டர்னு சொல்லுவான், நான் வந்து செக்குலரான இந்த நான் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பேன். ஏன்னா திமுகவில் வந்து இந்துக்கள் இல்லையா, அங்கே இங்கே குங்குமம் போட்டுலாம் வச்சுட்டு போகிற எவ்வளோ தலைவர்கள் இருக்காங்க, அவங்களும் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு பேசக்கூடிய இந்துக்கள் இருக்காங்கல்ல, அவெல்லாம் இந்த பக்ரீத்துக்கு முதல்வர் வந்து எப்படிப்பட்ட வாழ்த்து செய்தி அனுப்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முருகனுக்கு விசாக நட்சத்திரம் மிக தமிழகம் முழுக்க எங்கள் பிரம்மாண்டமான தேர் திருவிழா நடக்குது, எங்கே பார்த்தாலும் அபிஷேக ஆராதனைகள் எங்கே பார்த்தாலும் நடந்திருக்கு. ஒரு வார்த்தை செக்குலர் எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிறது. பக்ரீத்துக்கு ஆஹா ஓஹா அதோடைய தான தர்மங்கள் பற்றிலாம் சொல்லியிருக்கிறதெல்லாம் விழாவாரியாக ஈவன் அங்கே முஸ்லீம் லீடர்ஸ் கூட யாரும் அப்படி ஒரு வாழ்த்து சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்படி வாழ்த்து சொன்ன ஸ்டாலின் அவர் சொல்லணும், நம்ம அழலை, ஆனால் நீங்கள் எல்லாருக்குமான பொதுவான அரசுன்னு சொல்லாதீங்க அப்படிங்கிறது தான் இதை இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக திமுகவில் இருக்கக்கூடிய இந்துக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.